ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர. வாமாச்சாரம் அதனால் உறவுகள் எப்படி பாதிக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் ஒருத்தர் சந்திக்கிறார் இந்த வாமாச்சார பிரச்சனை இருந்ததுன்னா அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்ச்சி பதிவு தான் இது. சமீபத்தில் என்னை ஒருத்தர் அணுகினார். நான் வந்து அவர் நீங்கள் எப்படியாவது எங்கள் வீட்டுக்கு வாங்க சுவாமி அப்படின்னாரு. சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வீட்டுக்கு போனேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய குடும்ப வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆனால் குடும்ப வாழ்க்கை ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. இதற்கு காரணம் என்ன, அவருக்கு என்ன தான் ஆச்சு, என்ன தான் பிரச்சனை, எப்படி அதை வந்து நான் அணுகினேன், இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. அவருக்கு வந்து அவர் வேறு மதத்தை சேர்ந்தவர். அவர் மனைவி கல்யாணம் ஆகிட்டு அவருடைய மனைவியை வந்து மதமாற்றம் செஞ்சுருக்காங்க. அது அவங்க அந்த மனைவியோட வீட்டில் சரியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அப்போது என்ன பண்ணியிருக்கானோ, அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது அந்த பொண்ணை, அந்த பொண்ணுடைய மதத்தை இல்லை. ஆனால் மதவீரின் காரணத்தினால என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாயிருக்காரு, அதை எப்படி நான் வந்து அவரை அதுலேருந்து மீட்டு வெளியில் எடுத்தேன் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அவர் வந்து சிவனேன்னு இருந்தார். அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவங்க வாழ்க்கையும் ஓரளவுக்கு ஒழுங்காக இதுவாக போயிட்டு இருந்தது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆயிடுச்சு, மாமியார் வந்து அப்படியே ரொம்ப அக்கறை கொண்டு அவர் மேலே ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி காட்டி ஆல் ஆஃப் சடன் அவர் வந்து ஒரு இவர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போயிட்டு அவருடைய கையில் ஏதோ மந்திரிச்ச ஒரு கயிறை கட்டியிருக்காங்க. கார் வச்சுருந்துருக்காரு. காரை சுற்றி காருக்குள்ளே எலுமிச்சம்பழம், காரை சுற்றி மஞ்சத்தூள், குங்குமப்பொடி எல்லாத்தையும் போட்டு காருக்கு இது பண்ணியிருக்காங்க. இவரும் சரி ஏதோ பூஜை தானே பண்ணுறாங்க பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுருக்காரு. அதோடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறது அதுக்கப்புறமா நான் இது போகும்போது இதில் இந்த பதிவில் டீட்டெயில்டாக அதை விலாவரியாக விளக்குறேன் உங்களுக்கு. ஸோ அது ஆயிடுச்சு. ஆல் ஆஃப் அ சடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு அவருக்கு வந்து ரெண்டு தங்கைகள். ஒரு தங்கை வாழா வெட்டியாக திரும்ப வீட்டுக்கு வந்துட்டான். இன்னொரு தங்கை வேறு சில தவறான சகவாசத்தில் அப்படி போயிட்டான். இவர் வந்து விவாகரத்துக்கு அப்ளை பண்ணி அவன் அவங்க கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போய், உனக்கு வந்து விவாகரத்தும் தரமாட்டேன், உன்னையும் வாழ விட மாட்டேன், நானும் வந்து வேறு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வதண்டாவாதம்.
இப்படிப்பட்ட நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் நான் என்ட்ராகிறேன். என்னை எப்படியோ தொடர்பு கொண்டு என் நம்பர் ஏதோ எடுத்து எனக்கு ஃபோன் பண்ணி, இதுதான் சாமி என்னுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிப்பா, முதல்ல நான் என்ன ஏதுன்னு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறேன். போனால் நிறைய விஷயங்கள் கண்ணுக்கு தெரியுது. அதாவது இந்த கிளார்வாயன்ஸில் வந்து இன்னொரு பெரிய பெனிஃபிட்னா, ஒரு சராசரி மனுஷனுக்கு கண்ணுக்கு தெரியாதது என்ன மாதிரி உபாசகர்கள், மந்திர சித்தியான உபாசகர்களுக்கு சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியும். முன்கூட்டியே அறியிற அந்த தன்மை உண்டு. உங்கள் காதுக்கு கேட்காதது, அதாவது less than 20 decibels, greater than 200 decibels is inaudible to a human ear. உங்களால் உணர முடியாதது எங்களால் உணர முடியும். ஸோ இது வந்து ஒரு சித்த குணம். இந்த சித்த குணத்தில் என்ன ஒரு பெரிய நன்மை அப்படின்னா, இதை லோகட்சேமத்துக்காக பயன்படுத்தி யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்பவே உதவும். ஸோ என்ன பண்ண, அவர் வீட்டுக்கு போனேன். நிறைய விஷயங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அப்போது அவர் வழிபடுற ஒரு தெய்வம், நான் தெய்வம் தான், ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஒரு பொம்மை, அதில் பிரயோகம் பண்ண பொம்மை. எப்போதுமே இந்த வாமாச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா பிரயோகம் பண்ணி, அதாவது இது வந்து சாத்வீகமான பிரயோகம், இது வந்து வேறு மாதிரியான பிரயோகம், இந்த மாதிரி பிரயோகம் பண்ணி அந்த பொம்மையில் அந்த இதை ஏற்றி அவளுக்கு அதை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. கிஃப்ட்டு தானே, அவரும் வந்து என்ன சொல்கிறது, இக்னோரண்ட்டாக, அதாவது கொச்ச தமிழில் சொல்லணும்னா பேக்கு மாதிரி வாங்கி அதை வச்சு டெய்லி அதுக்கு வந்து உட்காந்து ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க. அவருடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா சின்ன பின்னம் ஆயிடுச்சு. வேலையில் ஒரு விதத்தில் பிரச்சனை வந்துடுது, தங்கைகள் இந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஸ்டான ஒரு ஸ்டேட்டில் இருக்கார். ஸோ நான் ஒரு வீட்டுக்கு போகிறேன், பார்த்தா அந்த பொம்மையில் அத்தனை பிரயோகங்கள் கண்ணுக்கு தெரியறது. என்ன நீ உள்ளே வராத அப்படின்னு சொல்லிட்டு என்னை த்ரெட்டன் பண்ணுறது. இது வந்து சொல்ல முடியாது, காட்ட முடியாது. சரி, அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த அமானுஷ சக்திகள்னு சொல்கிறது யாருக்கும் இப்போது கண் எங்கன்னா அங்கே நீங்கள் காட்டலாம், கண் இங்கே இருக்குது, மூக்கு எங்கன்னா அப்படி காட்டலாம். சின்ன பிள்ளைகளுக்கு கூட நம்ம அப்படி தான் சொல்லி கொடுத்துருப்போம். Seeing is believing. அது நமக்கு தெரியல அப்படிங்கிறதுனால அது இல்லைன்னு நினச்சிட்டு நம்ம இது பண்ணுறோம். எதற்காக இந்த விழிப்புணர்வு அப்படின்னா, நிறைய பேர் இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் பிரச்சனைங்கிறது தெரியாமல் நிறைய பேர்கிட்ட போய் சுற்றி சுற்றி நிறைய பரிகாரங்களை பண்ணி அதற்கு வந்து ஒரு தீர்வு இல்லாமல் அவங்கள வந்து வெறுப்படைஞ்சு அந்த வெறுப்பை யார் மேலே காட்டுறதுன்னு தெரியாமல் தவிச்சு அது வேறு மாதிரியான சில இதில் போய் முடியறது. அது கோவத்தில் இருக்கலாம், அந்த கோவம் வந்து அக்ரெசிவ்னஸாக மாறலாம். அந்த அக்ரெசிவ்னஸ் யார்கிட்ட டேக் ஆன் பண்ணுறது தெரியாது. ஸோ பிஹேவியரல் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்னு வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவருடைய பிஹேவியர், அதாவது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த காசல் எஃபெக்டை வந்து காசல் ரீசன்ஸை பார்க்க மாட்டேன்றாங்க. மூல ஆணி வேருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆணி வேரை பார்க்க மாட்டேன்றாங்க. அவருடைய எக்ஸ்டர்னல் பிஹேவியர் தான் அவங்க வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. அவர் வந்து நிறைய பேரோட பேசி பார்க்குறாரு, மோட்டிவேஷன் இதெல்லாம் பார்க்குறாரு, ஒன்றும் அவருக்கு உதவுறதில்லை. நம்மக்கிட்ட வந்தார். அவரோட இடத்துக்கு போய் பார்த்தேன். பார்த்தா அல்ல அல்ல அமுத சுரபி மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ நான் வந்து அவர் வழிபடுற ஒரு இதை நம்ம எப்படி வந்து அதை தூக்கி போடுன்னு சொல்ல முடியும்? அவரோட ஃபாலோ பண்ணி அவர் ஃபஸ்ட்டு வந்து அவருடைய ட்ரஸ்ட்டை நம்ம வந்து டெவலப் பண்ணி, ஏன்னா ஸ்ட்ரைட்டாகவே இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது. அது எப்படி சொல்கிற பக்கம் எனக்கு இருக்குது, ஏற்றுக்கிற பக்கம் மட்டும் அந்த சைடில் இருக்கா தெரியாது. ஸோ அதை அவர் எப்படி ஏற்றுப்பார், முதல்ல அவருடைய உலகம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த தீர்வு அப்படிங்கிறது அவருக்கு ஏற்ற மாதிரி நான் அதை வந்து கொடுத்தேன். மெதுவாக ஒன்று ஒன்றா ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து போய்கிட்டு இருக்காரு. யாருன்னு தெரில, விசிட்டிங் கார்டு கூட கொடுக்கல. நேரம் வந்தால் இடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். முதல்ல சின்ன சின்னதாக ஆரம்பிச்சுது. அப்புறம் வந்து ஒரு பெரிய லாரி வந்து இவர் சும்மா வண்டியை நிறுத்திட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன ஏதுன்னு தெரில, விசிட்டிங் கார்டு கூட கொடுக்கல. நேராக வந்தால் இடித்தான். நல்ல வேலை, உயிர் போயிடுச்சுது. அப்போ தான் இவருக்கு வந்து ஏதோ இது வேற ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு உணர்ந்தது. அங்கே போகிறேன், அவர் காரில் வந்து கூப்பிட்டு போகிறாரு. நான் இந்த காரில் வரமாட்டேன், எனக்கு கேப் புக் பண்ணி கொடு அப்படின்னா. இல்லை வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. இல்லைப்பா, இது எனக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் சரியாக படலை, நீ வா எனக்கு கேப் புக் பண்ணி கொடுன்னு அவர் இது பண்ணி வீட்டுக்கு போனேன். வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்தேன். அப்போது மெதுவாக பொறுமையாக அவர்கிட்ட இதுதான்ப்பா உன் பிரச்சனை அப்படிங்கிறத எடுத்து சொன்னேன். அதாவது யந்திரம், மந்திரம், தந்திரம், வசீகரணம், வித்வேஷனம், உச்சாரணம், ஸ்தம்பனம், மோகனம், மாரணம். அதாவது வாமாச்சாரத்தில் இருக்கிற வேறு வேறு நிலைகள். எந்திரத்தை வச்சு பிரயோகம் பண்ணி தரலாம், மந்திர பிரயோகம் பண்ணலாம், தந்திர பிரயோகம் பண்ணலாம். வசீகரணம் சொல்லவே வேண்டாம், ஒரு தவறான விதத்தில் அதை வந்து எடுத்துன்னு போகும்.
ஒன்றா இருக்கிறவங்கள பிரிக்கிறது, பிரித்தவங்கள ஃபர்தராக ஸ்ப்ளிட் பண்ணுறது, அவங்க வாழ்க்கையை ஸ்தம்பிக்க வைக்கிறது. அதாவது ஒரு மொமெண்டம் இருக்காது, க்ரோத் இருக்காது, எதுவும் இருக்காது, அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். லேக் ஆஃப் லைவ்லினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்சல்யூட்லி நோ லைவ்லினஸ் அவருடைய வாழ்க்கையில். மோகனம், அதாவது தவறாக மோகம் கொள்வது. மாரணம், ஒருத்தர் வந்து வாமாச்சாரத்தை பயன்படுத்தி ஒருத்தர் சாகடிக்கிறது. இந்த மாதிரி வேறு வேறு நிலைகள் இருக்குது வாமாச்சாரத்தில். என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணேன். அதற்கு அதோடைய ஆணிவேர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த ஆணிவேரை கண்டுபிடிச்சி அதற்கேற்ற தீர்வு அவருக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறமா அவர் அதாவது ஒன்றா பிரிஞ்ச அவர்கிட்ட விட்டேன் முதல்ல. ஏன்னா அவருக்கு வந்து அந்த பொண்ணோடையே சேர்த்து வைக்கணுங்கிறது தான். ஏன்னா யாரையும் பிரிக்கணுங்கிறது எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. நானும் ஒரு குழந்தைக்கு தகப்பேன். ஸோ பெற்றவங்க வந்து வயிற்றை கட்டி வாயை கட்டி ஒரு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சுலபமாக வந்து ரெட் பில்டிங்கை அணுகிறாங்க. ஓகே, அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட முடிவு, அதை நம்ம சரி தவறுங்கிறது நான் யாரை சொல்கிறதுக்கு. பட் என்னுடைய வியூவில் ஒரு ஒன்றா இருக்கிறவங்களை பிரிக்கிறது மகா தவறு. ஸோ அப்படி இருந்தவங்கள நான் சொன்ன அந்த பாருப்பா, இதெல்லாம் தான் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கு, நீ முடிவு பண்ணு அப்படின்னு. இல்லை சார், எனக்கு அந்த பொண்ணோட வாழறதுக்கு விருப்பம் இல்லைன்னா. சரி, இப்போ ஒரு நல்ல வக்கீல் அணுகி உனக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கோன்னா. அதாவது எதுக்கு சொல்ல வரேன், எப்படி ஒரு சில பிரயோகங்கள்னால ஒருத்தருடைய உறவு எப்படி பாதிக்கப்படுறது அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்ச்சியான பதிவு தான் இது. அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் நடந்தது. ஒன்று ஒன்றுத்தையாக என்னென்ன ஐட்டம்ஸ்லலாம் வந்து என்னென்ன பிரயோகம் பண்ணியிருக்காங்க, அதை எப்படி வந்து அதை சேஃபாக டிஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி அவருடைய வாழ்க்கையில் தேவையானதை கொடுத்து இன்றைக்கி அவர் வந்து சௌக்கியமாக இருக்கார், நல்லா இருக்கார். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய உறவுகள் பாதிக்கப்படுறதா, அதாவது இந்த உறவுகள் பாதிக்கப்படும் போது முதல் இடம் கம்யூனிகேஷன், பணம், உறவு, மூலாதார சக்கரா, விசுத்தி சக்கரா. இந்த விசுத்தி சக்கராங்கிறது நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு போரில் கூட ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும், ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா முதல்ல சப்ளை ரூட்டை கட் பண்ணுவாங்க. இதுதான் strategy. Vishuddhi chakra is the chakra responsible for your communication. அதாவது சுய கௌரவம், சுய மரியாதை, தன்னம்பிக்கை, self confidence, self esteem, self respect.
என்னை நானே எவ்வளோ ஏற்றுக்கிறேன், என் மேலே எவ்வளோ எனக்கு அன்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நிறைய குணாதிசயங்கள் வந்து இந்த விசுத்தி சக்கராக்கு உண்டு. இந்த விசுத்தி சக்கராவை வந்து முதல்ல தன்மான சிங்கம்னு சொல்லுவாங்க. இந்த தன்மானம் அப்படிங்கிறது இந்த விசுத்தி சக்கராக்குடைய ஒரு அங்கம். அந்த தன்மானத்தை அடிப்பாங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் மேலேயே இருக்கிற நம்பிக்கை போயிடும். அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒரு டாஸ்க் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு செயல் கொடுக்குறாங்க, ஓகே இதை என்னால் அணுக முடியும், இதை என்னால் தைரியமாக செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அந்த தன்னம்பிக்கை வந்து அவங்களுக்கு போயிடும். எக்ஸ்டர்னல் வேர்ல்டு வந்து, அதாவது வெளிப்புற உலகம், அது வந்து it will support them with lot of evidence. பாரு, இதெல்லாம் இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் உங்கள் வாழ்க்கையில் அணுகியிருக்க, இதனால் நீ வந்து யூகிக்கிறது கரெக்டு தான், இது வந்து யூகம்தான். அதாவது கண்கட்டி வித்தைன்னு பேர் இதுக்கு தமிழில். இது வெறும் ஒரு யூகம். இந்த யூகத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு பிஹேவியரை ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த behaviour over a period of time ஒரு ஹேபிட் ஆகும். அந்த ஹேபிட் வந்து ஒரு ஆக்ஷனாக போகும். அப்படி தான் வெளி உலகம் ஒருத்தரை பார்க்கும். உங்களுடைய கேப்பபிலிட்டிஸ் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. உங்கள் என்விரான்மெண்ட் வந்து எல்லாமே வந்து நெகட்டிவாக இருக்கும். உங்களோட பிலீஃப் மாறும். ஃபைனலி உங்களுடைய ஐடென்டிட்டி அது பாதிக்கப்படும். ஸோ இதெல்லாம் வந்து இன்டர்பிரேட் பண்ணணும். இது வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச். எல்லாராலையும் இதை பண்ண முடியுமானா எனக்கு தெரியல. தெய்வ சக்தினால் மட்டும்தான் இதை ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிச்சு வெளியில் எடுத்துன்னு வந்தேன் அவரை. ஸோ உங்களுக்கு உறவு ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா சாதனையாக எல்லாருமே வந்து ஒரு வேலைக்கு போகணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா சாதிக்கணும்னு நினச்சி தான் ஆரம்பிப்பாங்க. பார்த்தா எல்லாம் சோதனையாக முடியும். அதாவது சாதனை அப்படிங்கிற வார்த்தை போய் சோதனையாக இருக்கும். ஒரு பிரச்சனையிலிருந்து இன்னொரு வெளியில் வரத்துக்குள்ளே 10 பிரச்சனை வரும். அந்த 10 பிரச்சனையை டீல் பண்ணுறதுக்குள்ளே 100 பிரச்சனை வரும். அதே மாதிரி பெருகிக்கிட்டே போகும். என்னடா இதுக்கு எல்லையே இல்லையா, ஒரு இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு எல்லை தீர்வே இல்லையா, இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மேலே நமக்கே ஒரு வெறுப்பு வர மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு அறிகுறிகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொன்று சொல்கிறேன், இதை வந்து டீப்பராக போய் பார்க்கணும். ஸோ நீங்கள் பைசா செலவு பண்ணுறதுக்கு முடியலன்னா உங்கள் நேரத்தையும் என்னுடைய நேரத்தையும் வீணாக்காதீங்க. சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ரியாலிட்டி அப்படி தான். இது வந்து டஃப் லவ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் வந்து சும்மா என்கிட்ட பேசினா தீர்வு கிடைக்கும், பேசினா தீர்வு கொடுக்கறதுக்கு நான் ரெடி.
தட்சிணை கொடுக்கறதுக்கு நீங்கள் ரெடியா? என்னடா அவன் தட்சிணை பற்றி பேசுகிறானேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதை வந்து சும்மா செய்யக்கூடாது. உங்களுடைய கர்மாக்குள்ளே நான் என்டர் பண்ண விரும்பலை, எனக்கு அது உடன்பாடு இல்லை, யாருமே பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு நீங்களே முதலீடு செய்யாத பொழுது நான் என்ன பண்ண முடியும்? அதாவது ஒரு வியாதி இருக்குன்னு நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போகிறீங்க. டாக்டர் வந்து நீங்கள் நிறைய ஒப்பீனியன் எடுக்கிறீங்க. எல்லா டாக்டரும் வந்து இந்த பிரச்சனைக்கு இவ்வளோ ரூபா ஆகும் அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் எதுவும் பண்ண மாட்டேன், படுத்துன்னு இருக்கேன்னா படுத்துக்கோ, டாக்டர் என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி தான் என்னுடைய ரோலும். நான் இல்லை, யாராக இருந்தாலும் அப்படி தான். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது உறவு ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், அந்த நஷ்டம் மேலே நஷ்டம், சாதனையாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சோதனையாக போகிறது, அது மாதிரி பலவிதமான இன்னல்களுக்கு நீங்கள் ஆளாகப்படுறீங்கன்னா தயவு செஞ்சு தொடர்பு கொண்டு இதற்குரிய கைப்பிடிச்சி உங்களை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் எடுத்துன்னு வரத்துக்கு கரெக்டான வழியாக என்னவோ அதை நாங்கள் காட்டுறோம். உங்களுடைய இந்த பதிவின் கீழே எங்களுடைய நம்பர், மெயில் ஐடி எல்லாமே இருக்கும். அதை வச்சு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்ன இருக்கோ ஏது இருக்கோ அதை அலசி ஆராய்ஞ்சு அதற்கேற்ற தீர்வை நான் தரோம். ஜெய் ஜெய்சங்கர, ஹர ஹர சங்கர. எல்லாரும் அமோகமாக இருங்கோ, சேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ. பரிபூர்ண ஆசீர்வாதம்.